வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். குருவின் பணி ஏற்போம் என்ற தலைப்பிலே கவி என்னுள் எழுந்துள்ளது. உலகம் அமைதி பெற உழைத்தீர்கள், உலகம் அமைதி பெற உழைத்தீர்கள், ஊழ்வினை போக்கிட நினைத்தீர்கள், ஊழ்வினை போக்கிட நினைத்தீர்கள், உண்மையை உலகறிய செய்தீர்கள், உண்மையை உலகறிய செய்தீர்கள், உத்தமனாய் யாவரையும் உரையச் செய்ய, உத்தமனாய் யாவரையும் உரையச் செய்ய உலக சமுதாய சேவா சங்கம் அமைத்தீர்கள், உலக சமுதாய சேவா சங்கம் அமைத்தீர்கள். ஊர்கள் தோறும் பரப்ப எண்ணமானீர், ஊர்கள் தோறும் பரப்ப எண்ணமானீர். உங்கள் சீடர்கள் அருட்பணி செய்கிறார்கள், உங்கள் சீடர்கள் அருட்பணி செய்கிறார்கள். உளம் குளிர அனைவருக்கும் சேர்க்கிறார்கள், உளம் குளிர அனைவருக்கும் சேர்க்கிறார்கள். உயர்ந்த உங்கள் எண்ணம் உலக அமைதி, உயர்ந்த உங்கள் எண்ணம் உலக அமைதி. உருவாகும் நிறைவாகும் இறையருளால், உருவாகும் நிறைவாகும் இறையருளால். உழைப்போம் உளம் மகிழ குருப்பணியில், உழைப்போம் உளம் மகிழ குருப்பணியில். ஊக்கம் பெறும் மனவளக்கலை தொண்டு, ஊக்கம் பெறும் மனவளக்கலை தொண்டு. உதவிடும் அனைத்து ஆன்மா சிறப்புறவே, உதவிடும் அனைத்து ஆன்மா சிறப்புறவே. வாழ்க வளமுடன். உலகம் அமைதி பெற குரு அவர்கள் நினைக்கிறார். அவ்வாறு உலகம் அமைதி பெற வேண்டும் என்று நினைத்த அவருக்கு ஊழ்வினைகள் நீங்குகிறது. உண்மையை உலகுக்கு சொல்லி இறைவன் எது என்பதை சொல்லி புரிய வைக்கிறார்.
அதே போல் அனைவரும் உணர்ந்தபோது உத்தமனாய் யாவரையும் உரையச் செய்ய அனைவருக்கும் இந்த உண்மை பொருளான இறைவன் உணர்வாக வேண்டும் என்று கருதுகிறார். அதற்காக உலக சமுதாய சேவா சங்கம் என்ற ஒரு நிறுவனம் பதிவு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலிருந்து செயல்படுகிறார். ஊர்கள் தோறும் பரப்ப எண்ணமானார். கிராமத்தில் சென்று சேர்க்க வேண்டும், ஊர்கள் தோறும் இக்கலையை பயில வேண்டும் என்று நினைக்கிறார். அவருடைய சீடர்கள் அவருக்கு பிறகு அருட்பணி செய்கிறார்கள். அவர் கூறிச் சென்ற அந்த தலைவரை எஸ்கேஎம் பத்மஸ்ரீ அவர்களை பின்பற்றி அனைத்து சீடர்களும் பின்தொடர்ந்து குளம் குளிர தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பதாக அனைவருக்கும் சேர்க்கிறார்கள். உயர்ந்த உங்கள் எண்ணம், குருவினுடைய உயர்ந்த அந்த எண்ணம் உலக அமைதி. அந்த உலக அமைதி உருவாவதற்கு உருவாகும் நிறைவாகும், அது அனைவருக்கும் சென்று சேர்ந்து நிறைவாகும். இதை இறையருள் அதை தன்னுடைய ஆற்றலால் அவர்களுக்கு அளிக்கும், அது நிறைவு பெறும். உழைப்போம் உளம் மகிழ குருப்பணியில், உழைப்போம் உளம் மகிழ, அந்த தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பதாக அந்த இன்பத்தில் இருந்து கொண்டே குருப்பணியில் ஈடுபடுகிறோம். ஊக்கம் பெறும். அவ்வாறு அனைவரும் ஊக்கத்தோடு இந்த மனவளக்கலையை கொண்டு சேர்க்கும் போது தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பதாக தொண்டு சிறக்கும், அனைவருக்கும் உதவிடும் அனைத்து ஆன்மா சிறப்புறும். அனைத்து ஆன்மாக்களையும் உடலாலும் உள்ள அமைதியாலும் மேம்பாடு செய்து உதவி செய்து அனைத்து ஆன்மாக்களையும் சிறப்புறச் செய்கிறோம். அதனால் தோன்றின் புகழோடு தோன்றுக அல்லது தோன்றாமை நன்று என்று வள்ளுவ பெருந்தகை கூறும் குறளுக்கு இணங்க ஒவ்வொருவரும் புகழோடு எவ்வாறு தோன்றுகிறார்கள் என்று பார்த்தால், ஒரு ஆன்மா உள்ள அமைதியின்மையாலும் உடலாலும் துன்பப்பட்டால் அதற்கு வழி மனவளக்கலைதான் என்று கூறி அந்த ஆன்மாவை தூய்மை செய்து உடலாலும் உள்ள அமைதியும் ஏற்படுத்தும் போது அந்த ஆன்மா நம்மை வாழ்த்தும் போது நமக்கு வரும் புகழ்தான் உயர் புகழ் என்று குரு சொல்லியிருக்கக்கூடிய அந்த புகழை நாம் ஏற்க ஊக்கம் பெறுவோம். மனவளக்கலை தொண்டு செய்வோம். உதவிடும் அனைத்து ஆன்மாக்கள் தூய்மைக்காக, அனைத்து ஆன்மாக்களையும் சிறப்புறச் செய்வதற்காக இப்பணியை குருவினுடைய அந்த பணியை நாம் ஏற்கும்போது உலக அமைதி, அவர் விட்டு சென்ற அந்த உலக அமைதியை கொண்டு சேர்ப்போம் என்பதாக வந்திருக்கக்கூடிய கவியை என்னுள் ஏற்படுத்திய குருவருளுக்கும் இறையருளுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.